வணக்கம். இன்று உங்களிடம் நான் பேச இருக்கும் தலைப்பு வால்மீகி பற்றிய கதை. நமது சேனலை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக அன்பர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்தார்களே ஆனால் எனக்கு ஆதரவாக இருக்கும். மேற்கொண்டு பழைய விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கு உபயோகமாக இருக்கும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். சரி, விஷயத்திற்கு செல்வோம். வால்மீகி எப்படி ஞானியானார்? பாவத்தின் பலன் செய்தவருக்கே என்பதுதான் இதனுடைய கருத்து. ஒருமுறை நாரதர் ஒரு காட்டு பகுதியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு வழிப்போக்கு திருடன் ஒருவன் நாரதரை இடைமறிக்கிறான். ஏய், என்ன வைத்திருக்கிறாய்? எல்லாம் எடுத்து என்னிடம் கொடுத்து விடு என்று கத்தியை காட்டி மிரட்டுகிறான் நாரதரை. நாரதரோ, நான் பிரம்மச்சரியம் பூண்டவன், எனக்கென்று சொத்தோ சுகமோ எதுவுமே இல்லை, இந்த வீணை ஒன்று மட்டும்தான் இருக்கிறது, இதை வேணால் பெற்றுக்கொள் என்கிறார். இல்லை, வேறு பொருள்கள் ஏதாவது உன்னுடைய ஆடையில் ஒளித்து வைத்திருப்பாய், எடுத்து கொடுத்து விடு என்று மிரட்டுகிறான். அப்பனே, நான் பொய் சொல்ல விரும்ப மாட்டேன், எப்பொழுதும் உண்மைத்தான் பேசுவேன். சரி, நீ ஏன் இப்படி வழிப்போக்கு திருடனாக இருக்கிறாய் என்பதை நான் தெரிந்து கொள்ளலாமா? நான் எங்கும் செல்ல மாட்டேன் உன்னை விட்டு, என்னை நம்பு. உன் கதைதான் என்ன? ஏன் இப்படி கொள்ளையடிக்கிறாய் என்று அவன் ஏன் கொள்ளையடிக்கிறான் என்ற காரணத்தை அவன் வாயால் வரவழைக்கிறார் நாரதர். அவனும் சொல்லத் தொடங்குகிறான். நான் ஒரு வேடுவன், வேட்டைக்காரன், வனத்திலே விலங்குகளை வேட்டையாடுபவன். சில நேரம் விலங்குகள் கிடைக்கவில்லை என்றால் எனது குடும்பத்தாருக்கு நான் இல்லற கடமைக்கு பணம் கொடுத்தாக வேண்டும் அல்லவா? அதற்காக நான் திருடுவேன். இந்த வழியே யாராவது வந்தால் அவரை கத்தியை காட்டி மிரட்டி அவருடைய பொருள்களை கவர்ந்து செல்வேன். அப்படி அவர்கள் பொருள்களை தராத பட்சத்தில் கொலையும் செய்து விடுவேன். என் குடும்பத்தை காக்க வேண்டும் அல்லவா என்று அந்த வேடன் சொல்கிறான். சரி, நீ செய்வது பாவ செயல் என்று உனக்கு தெரியவில்லையா என்று நாரதர் கேட்கிறார். அதற்கு அவனும் சொல்கிறான், இதில் என்ன இருக்கிறது பாவ செயல்? என் குடும்பத்தை காக்க வேண்டியது என் பொறுப்பு தானே. அப்படி காக்கவில்லை என்றால் அதுதானே பாவ செயலாக அமையும். அதனால் என் குடும்பத்தை காப்பதற்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்று கூறுகிறான். அதற்கு நாரதர், பல பேரை துன்புறுத்தி தகாத வழியில் அந்த பொருளை சேர்ப்பதால் உனக்கு பாபம் வரும் என்பது உனக்கு தெரியவில்லையா என்று நாரதர் கேட்கிறார். இவ்வாறு செய்வதால் ஏற்படும் பாவத்தில் உன் குடும்பத்தார்கள் பங்கெடுத்துக் கொள்வார்களா என்று நாரதர் கேட்கும்போது, ஏன் எடுக்க மாட்டார்கள்? அவர்கள்தானே அனுபவிக்கிறார்கள், அதனால் என் பாவத்தில் அவர்கள் பங்கு எடுத்துக் கொள்வார்கள் என்று உறுதியாக கூறுகிறான். சரி, பார்ப்போமா அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று என்று அவனை தூண்டி விடுகிறார். சரி, நான் எங்கும் செல்ல மாட்டேன், இங்கேயே இருக்கிறேன், என்னை நம்பு. நீ செய்த காரியத்தினால் ஏற்பட்ட பாவத்தில் உன் குடும்பத்தார்கள் பங்கெடுத்துக் கொள்வார்கள் என்று உறுதியாக கூறுகிறாய் அல்லவா? உன் குடும்பத்தில் போய் இந்த பாவச் செயலை பற்றி பேசு. உன் பாவத்தில் பங்கு எடுத்துக் கொள்கிறார்களா இல்லையா என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு வந்து என்னிடம் சொல் என்று சொல்லி அனுப்புகிறார். திருடனுமான அவன், சரி, இங்கேயே இருங்கள், நான் என் குடும்பத்தாரிடம் போய் கேட்டு தெரிந்து கொண்டு வந்து உங்களிடம் சொல்கிறேன் என்று அவன் வீட்டிற்கு செல்கிறான். வீட்டிற்கு சென்றதும் அவன் மனைவியிடம் கேட்கிறான், இல்லாலே நான் இவ்வளவு காலம் உங்களுக்காக வழிப்போக்கிலே வருபவர்களிடமிருந்து பொருள்களை கவர்ந்து திருடி அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தில் உங்களை ஜீவித்துக் கொண்டிருக்கிறேன். இதில் ஒரு முனிவர் வந்து என்னிடத்தில் இது தவறு, இதனால் பாவம் விளையும் என்று என்னிடம் சொல்லுகிறார். இந்த பாவத்தில் உன் மனைவி மக்கள் எல்லாம் பங்கெடுத்துக் கொள்வார்களா என்று என்னிடம் கேட்கிறார். ஏன் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ள மாட்டீர்களா என்று மனைவிடம் கேட்கும் பொழுது அவர் மனைவி சொல்கிறாள், நீ என் கணவன், தாலி கட்டியவன், என்னை காக்க வேண்டியது உன் பொறுப்பு. எனவே நீ எதை செய்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. அதனால் விளையும் பாவத்திலும் எனக்கு அக்கறை இல்லை. அது உன்னை சார்ந்தது. நான் ஏன் உன் பாவத்தில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும்? உன் கடமையை நீ செய்கிறாய். அதில் வரும் பாவம் புண்ணியம் அனைத்து உன்னைத்தானே சாரும். நாங்கள் அதை செய்ய சொல்கிறோம் என்று அவர் மனைவி கூறிவிட்டார். சரி, இப்படி சொல்லிவிட்டாயா, இரு வருகிறேன் என்று மீண்டும் அத்திருடன் நாரதரிடமே திரும்ப வருகிறான்.
நாரதர் அவனை பார்த்து, என்னப்பா வீட்டிற்கு சென்றாயே, உன் மனைவி உன் பாவத்தில் சரிபங்கு எடுத்துக்கொண்டார்களா என்று கேட்கிறார் நாரதர். இல்லை சாமி, அப்படியெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியாது. எங்களை காக்க வேண்டியது உனது கடமை. அந்த பாவத்தின் பங்கு நாங்கள் பெற்றுக்கொள்ள இயலாது. அதையெல்லாம் நீங்கள் தான் அனுபவித்தாக வேண்டும் என்று சொல்லிவிட்டாள் என்று கூறுகிறார். ஒருவர் செய்யும் பாவம் அவர்கள் அனுபவித்தால் தான் தீரும். அந்த பாவம் அவரையே சார்ந்தது. பாவத்தை யாருக்கும் பங்கிட்டு தர இயலாது. எனவே பாவத்தை யாருக்காகவும் செய்யக்கூடாது. பாவத்தின் பலன் பாவம் செய்தவரே அனுபவித்தாக வேண்டும். எனவே இனிமேலாவது நீ பாவம் செய்யாமல் இரு என்று அறிவுரை கூறுகிறார். அந்த அறிவுரையையும் அந்த திருடன் கேட்டு அப்படியே வெட்கி நாணி தலைகுனிந்து நிற்கிறான். சுவாமி, அடுத்தது நான் என்ன செய்ய வேண்டும்? என்னை நீங்கள் திருத்தி விட்டீர்கள். இதுகால் வரைக்கும் எனக்கு யாரும் இப்படி சொன்னதில்லை. எனவே எனக்கு நல்வழி காட்ட வேண்டும் என்று பணிந்து நிற்கிறான். அதற்கு நாரதர், ராமநாம ஜபத்தை ஒரு இடத்தில் அமர்ந்து சதா உச்சரித்துக் கொண்டே இருந்தாயானால் உனக்கு மேன்மை கிடைக்கும் என்று கூறுகிறார். சரி, நான் அப்படியே செய்கிறேன் என்கிறான் அவன். வேடன் நாரதரை விடுவித்து அங்குள்ள மாமரத்தின் அடியில் அமர்ந்து ராமநாம ஜபத்தை கூறி தவத்தில் ஆள்கிறான். இப்படியாக தவத்தில் ஆளும் பொழுது அவன் அவன் மேல் ஒரு பெரிய புற்றே உருவாகி விடுகிறது. அந்த ஜபத்தின் பயனாக வால்மீகி என்ற ரிஷியாக மாறினார். வால்மீகி என்றால் புற்றிலிருந்து என்று அர்த்தம். எனவே புற்றிலிருந்து அவர் வெளிவந்ததனால் அவர் வால்மீகி முனிவராகினார். எனவே இக்கதையிலிருந்து நமது ஆன்மீக பக்தர்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாமும் பாவம் செய்யக்கூடாது, யாருக்காகவும் பாவம் செய்யக்கூடாது. பாவத்தின் பலனை செய்தவரே அனுபவிக்காக வேண்டும். எனவே பாவங்களை செய்யாமல் புண்ணியத்தை தேடுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.